இடிச்சுட்டா உன்னை அடிச்சிருவீங்களா சார்? அடிச்சிருவீங்களா? யாரும் அடிச்சிருவீங்களா? எத்தனை பிடிசிக்காரன் இடிச்சுட்டு போறான், அவனை ஏறி அடிப்பீங்க நீங்க? தாக்கிய குண்டர் மெயினா ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர், அவர் மதிப்புக்குரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். மேலும் பெருமையா சொல்வோம்னா அவர் ஒரு பெரிய வழக்கறிஞர். அந்த வழக்கறிஞர் வழக்கறிஞர் நலனுக்கு பாடுபடாம குண்டர்களை ஏன் விட்டு வேடிக்கை பார்த்த மாதிரி இருந்தது. ஆகையால் அருமைக்குரிய சகோதரர் திருமாவளவன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வழக்கறிஞர் அதை தாக்கிய குண்டர்கள் மீது ஆக்ஷன் எடுக்க சொல்லி அவரே சொல்லணும். அவர் வந்து வருகிறேன்னு ஒரு மன்னிப்பு கேட்கணும். பப்ளிக்ல நடந்திருக்கு. இந்த போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. போலீஸ் ஏவல் துறையா அது காவல்துறையான்னு தெரியல. மக்கள் ஆட்சியா?
பாலிமர் டிவி தானே
ரவுடி ரவுடி
என்னது?
ரவுடி.
தொடர்ந்து இந்த வன்முறையை தூண்டுறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடித்தளமே இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் தான். முறைச்சா அடிப்ப அப்படின்னா அது வந்து ஒரு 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 சர்வாதிகாரத்தினுடைய தன்மை இல்லையா? ஒரு தலைவர்ன்றவருக்கு ஒரு பண்பு இருக்கணும். ஆனா முறைச்சா அடிப்பேன் அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு ஆணவம்னு தெரியல. மன்னிப்பு கேட்கணும். அதே போல ஒரு தலைமை பண்பை வந்து அவர் இழக்கிறாரு. கார்ல இருந்து இறங்கி அவங்க அவங்களுடைய கட்சிக்காரர்கள் தாக்கும் போது அவர் என்ன பண்ணணும், வெளியில வந்து என்ன பண்ணணும், அவங்களெல்லாம் தடுத்து எப்பப்பா சாரிப்பா நீ பாத்து போங்கன்னு சொல்லி இருந்தாருன்னா அவர் நல்ல ஒரு தலைவர்ன்றது இந்த இடத்துல நிரூபணமாயிருக்கும். ஆனா இப்படி ஒரு அவர் வந்து தொடர்ந்து இந்த வன்முறையை தூண்டுறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடித்தளமே இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் தான். முறைச்சா அடிப்பேன் அப்படின்னா அது வந்து ஒரு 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 சர்வாதிகாரத்தினுடைய தன்மை இல்லையா? ஒரு தலைவர்ன்றவருக்கு ஒரு பண்பு இருக்கணும். அந்த பண்புல அவர் என்ன பண்ணிருக்கோம், இங்க பேச முடியலன்னா கூட பரவாயில்ல, ஒரு தனியா வந்து மன்னிப்பு கேட்டு இல்லைங்க தவறுதெல்லாம் நடந்துருச்சு, அந்த அந்த தம்பிக்கு வந்து நான் மனமார்ந்த நான் வந்து மன்னிப்பு சிறப்பாக நான் கேட்டுக்கிறேன், நான் அது ரொம்ப வருந்துகிறேன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தா கூட அவர் மேல இருந்த ஒரு நல்ல ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஆனா முறைச்சா அடிப்பேன் அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு ஆணவம்னு தெரியல. அதனால அடிப்பட்டவருக்கு உண்டான நீதியும் அவருக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்ன்றதை இந்த நேரத்துல ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் சார்பாகவும் கேட்டுக்கிறேன். அதே போல பார் கவுன்சில் எல்லா யூனியனுக்கும் ஒரு ஒரு தொழில்ல எல்லா இடத்துலயுமே வந்து அவங்க அவங்களுடைய தொழில் சார்ந்தவர்களுக்கு ஒரு யூனியன் இருக்கு, ஒரு பாதுகாப்புன்னு இருக்கு. இங்க வந்து தொடர்ந்து குறைய காலங்களாகவே வழக்கறிஞர்களோட பாதுகாப்புக்காக நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். நாங்க மத்தவங்களுக்காக நின்று போராடுற இடத்துல எங்க உயிருக்காகவே நாங்க போராட வேண்டிய ஒரு நிலைமை இது வந்து ஒரு வெட்கக்கேடு. உண்மைக்கு ஒரு மசோதா ஒரு பில் பாஸ் ஆகி அந்த மசோதாவை ஏன் இந்த அரசு வந்து இன்னும் அமல்படுத்தாம இருக்குங்கிறது ஒரு கேள்விக்குரியதா இருக்கு. அப்ப தொடர்ந்து நாங்க வந்து யாருக்காக நிக்கிறோம்? ஒரு எங்களுக்கே உயிர் பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது நாங்க என்னன்னு செயல்பட முடியும்? அதனால கண்டிப்பா வந்து இந்த நேரத்துல அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் இமீடியட்டா கொண்டு வரணும். ராஜஸ்தான்ல கொண்டு வந்தாச்சு, ஏன் ஆந்திர பிரதேச கொண்டு வந்து, ஏன் இங்க மட்டும் Tamilnadu ல ஏன் அதை தர மறுக்கிறீங்க? அதனால இமீடியட்டா இதுக்கு ஒரு பாதுகாப்பு எங்களுக்கு வழங்கணும். தொடர்ந்து பார் கவுன்சிலும் வந்து இப்ப இப்படி இல்லாத சமயத்துல பார் கவுன்சில் இருக்க மெம்பரை நாங்க எதுக்கு சூஸ் பண்றோம்? வழக்கறிஞர்களுக்கு ஏதாவது ஒண்ணா அவங்க வந்து நிப்பாங்கன்ட்டு தான். நீங்க இமீடியட்டா எல்லாத்துக்குமே ஒண்ணுமே நிக்கல அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் நாங்க ஓட்டு போட்டு நாங்க என்ன செய்ய போறோம்? கண்டிப்பா வந்து இனி வந்து நிக்கிறவங்க வழக்கறிஞர்களுக்கு நிப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தா மட்டும் நாங்க ஓட்டு போடுவோம். இல்லைன்னா யாருக்கும் இங்க வந்து நாங்க வந்து ஓட்டு போட்டு எங்க பிரதிநிதியா வந்து நிக்க வரவங்க தான் நீங்க. ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களுக்கும் ஒரு இருபத்தஞ்சு பேர் நீங்க மெம்பரா புதுச்சேரி மற்றும் Tamilnadu க்கு நிக்கிறீங்க அப்படின்னா வழக்கறிஞர்களோட பாதுகாப்புன்றது ஒரு முக்கியம்ன்றது ஏன் உங்களுக்கு எல்லாம் தெரியல? இமிடியட்டா நீங்க ஆக்ஷன் எடுக்கிறீங்க, அது அதுல என்ன யாருக்கு எங்களுக்கு பாதிப்பு தானே வருது. அதனால இந்த நேரத்துல கண்டிப்பா இத வந்து ஒரு ஒரு ஃபோர்த் ஸ்டெப்பா எடுத்து இத கண்டிப்பா செய்யணும்ன்றத இந்த நேரத்துல எல்லா வழக்கறிஞர்கள் சார்பாகவும் நாங்க கேட்டுக்கொள்றோம்.
மீடியா மிரட்டுறாங்க.
அதுதான், இத வந்து வெளியில கொண்டு வர மீடியாவுங்க கூட நீங்க மிரட்டுறீங்க. இது ஒரு கண்டிப்பா இது வந்து ஒரு மக்கள் பிரதிநிதின்றதுல ஒரு எல்லா வெளிச்சத்துக்கும் ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வர உண்மையை கொண்டு வரவங்க மீடியா தான். அவங்க வாயையே பொத்துனா அப்ப உண்மை எங்க வரும்? யாரதான் நீங்க வந்து உண்மையை பேச வைப்பீங்க? யார்தான் உண்மையை பேசுறது இங்க? எந்த கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம்ன்றீங்க. உண்மைய உண்மையா சொல்றதுக்கு கூட இங்க சுதந்திரம் கிடையாது. அதனால இது வந்து சர்வாதிகாரம் நடக்காம மக்கள் ஆட்சி நடக்கணும்னு இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிட்டேன்.
எதுக்காக இந்த போராட்டம் நடக்குதுன்னா, வழக்கறிஞர் பாதிக்கப்பட்ட நபர் மீது இதுவரையிலும் எந்த ஒரு வழக்கையோ எதுவுமே எடுக்காத காவல்துறையை கண்டிக்கிறோம். இரண்டாவது, தாக்கிய குண்டர் மெயினா ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர், அவர் மதிப்புக்குரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவர் அவர் வந்து ஒரு இந்த அவர் ஒரு வழக்கறிஞர், மேலும் பெருமையா சொல்வோம்னா அவர் ஒரு பெரிய வழக்கறிஞர். அந்த வழக்கறிஞர் வழக்கறிஞர் நலனுக்கு பாடுபடாம குண்டர்களை ஏன் விட்டு வேடிக்கை பார்த்த மாதிரி இருந்தது. ஆகையால் அருமைக்குரிய சகோதரர் திருமாவளவன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வழக்கறிஞர் அதை தாக்கிய குண்டர்கள் மீது ஆக்ஷன் எடுக்க சொல்லி அவரே சொல்லணும். அவர் வந்து வருகிறேன்னு ஒரு மன்னிப்பு கேட்கணும். வழக்கறிஞர், அதுவும் பார் கவுன்சில் வாசல்ல நடந்த சம்பவத்துக்கு பார் கவுன்சில் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ரெண்டாவது பப்ளிக்ல நடந்திருக்கு. இந்த போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. போலீஸ் ஏவல் துறையா அது காவல்துறையான்னு தெரியல. ஆகையால் அந்த காவல்துறை ஏவல் துறை ஆகாமல் அது உடனடியாக இன்று இப்பொழுது அவர்கள் மீது எஃப் I R போட்டு கைது செய்யணும். அதே நேரத்தில் அருமை நண்பர் பாராளுமன்ற உறுப்பினர் என் அன்புக்குரிய சகோதரர் திரு திருமாவளவன் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். வழக்கறிஞரை தாக்கிய அவருடைய ஆட்கள் எவ்வளோ blue colour shirt white colour shirt போட்டு அடிக்கிறான், அவன் எது தெரியல, எப்படி வந்து அடிக்க, அதை வேடிக்கை எப்படி பார்க்கலாம்? ஆகையால் இதுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும் இல்லாம மூத்த சகோதரர் அவர், அந்த மூத்த சகோதரர் தம்பியை தாக்கியிருக்காங்க. நான் மன்னிச்சுக்கிறேன், வந்துக்கிறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்காது என்று உறுதியளிக்க வேண்டும். இது பார் கவுன்சில் வாசலே நடக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆகையால் தாக்கியவர் வழக்கறிஞர் என்று தெரிய வந்தால், வழக்கறிஞர் என்று தெரிய வந்தால் தாக்கியவர்கள் அவர்களை உடனடியாக சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். ஏன் எதற்கு என்று கேட்காமல் உடனே சஸ்பெண்ட் பண்றான். வீட்டுக்கு பிரச்சனை நடக்குது, ஹவுஸ் ஓனர் டெனன்ட் பிரச்சனை சஸ்பெண்ட் பண்றான். வக்கீல தாக்கியிருக்கான், எவன் வக்கீலான்னு தெரியல, வக்கீல் கூட இந்த குண்டனா தெரியல, போலீஸ்காரன் அடிதை பண்ணி அத வக்கீல் தான் அந்த வக்கீலை சஸ்பெண்ட் பண்ணணும். இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் வழக்கறிஞர் ராஜீவ்காந்திக்கு. மேலும் அவர்கள் மீது கைது செய்து கைது நடவடிக்கை இமிடியா எடுக்கணும். நாலாவதாக அருமை அண்ணன் திருமாவளவன் வருந்துகிறேன் என்று மன்னிப்பு கேட்க வேண்டும் இந்த சமுதாயத்துல. இதுதான் எனது கோரிக்கை. என் பேர் ஆர் முரளி, முன்னாள் துணைத் தலைவர் எம்எச்ஏ.
இல்ல சார், என் வாகனத்தை இடித்தார், என்னை பார்த்து முறைத்தாரு அப்படின்னு அவரே statement.
Thank you. அதாவது இது வந்து சார், இது கையில தான் ப்ரூவ் பண்ண முடியும். வாகனத்தை இடிச்சாருன்னா சார் இதெல்லாம் வந்து அந்த சார் இடிச்சுட்டா ஒண்ணு அடிச்சிருவீங்களா சார்?
அந்த சப்ஜெக்ட்
அடிச்சிருவீங்களா? இறங்கி அடிச்சிருவீங்களா? எத்தனை பிடிசி இடிச்சுட்டு போறான், அவனை இறங்கி அடிப்பீங்க நீங்க? எத்தனை பொதுமக்கள் அவன் சாவணும். இவன் ஒண்ணு செய்யறான் பொதுமக்களுக்கு ஒருத்தன், அதுக்கு மேல வழக்கறிஞர் சார் ஏதோ நடந்துச்சு தம்பி விடுப்பா நீ விடுப்பா அப்படின்னு ஒரு சமாதானம் செய்ய வந்தால் தலைவனுக்கு அருகதை.
தலைமை பண்பு
அதை வேடிக்கை வேடிக்கை பார்த்துக் கொண்டு முறைச்சார் தட்டார் அப்படின்னா என்ன இந்த ஊர்ல எந்த நட எந்த ஊருக்கு மக்கள் ஆட்சியா?
Parliament டிவி தானே?
ரவுடி ரவுடி ரவுடி
பேசுனது.
ரவுடி.
Parliament நியூஸ் வந்து.
இதை வன்மையாக கண்டிக்கிறேன். தனிப்பட்ட முறையில் வன்மையாக கண்டிக்கிறோம் எனது சகோதரர்கள் அனைவரும் சார்பாக. வணக்கம்.